கவலையில் ஓத வேண்டிய மிக முக்கியமான சூறாக்கள் இதுவெல்லாம் உண்மையில் இதனுடைய ஆழங்களை புரிந்தால் அவன் நாவு இயற்கையாக உச்சரிக்கும் சோதனை பிரச்சனை என்று வந்தால் அசுல்லாஹி சொல்லல்லாஹு அலிஹி வல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்திய சூறாக்கள் அல்லாவுடைய தூதருக்கு மிக விருப்பமான சூறாக்களும் கூட சிரமம் என்று வந்தால் அதோடு சேர்த்து அந்த சிரமம் இல்லாத நிலையும் வரும் கஷ்டம் என்று வந்தால் அதோடு சேர்த்து இன்பம் என்ற நிலையும் வரும் அதோடு சேர்த்து வரும் சொன்னார்கள் அல்லாஹ் என்று சொல்லவில்லை சிரமத்திற்கு பிறகு இன்பம் வரும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை அல்லாஹ் என்ன சொல்கிறான் சிரமத்தோடு இன்பம் வரும் சிரமத்திற்கு பிறகு என்னல்லாம் சொல்லவில்லை சிரமத்தோடு இன்பம் வரும் அதனுடைய முடிவு இன்பமாக அமையும் ஆனால் அவனுக்கு தேவை அல்லாஹ் ரபுல்லமின் பின்னால் சொல்கிறான் அதற்கு என்ன தேவை என்று ஒரு முக்மின் எப்போதும் கவலையில் வீழக்கூடாது கவலையில் துவளக்கூடாது வாழ்வில் எது வந்தாலும் சரி செல்வத்தாலோ உடலாலோ குடும்பத்தாலோ அல்லது வறுமையாலோ எது அவனை தாக்கினாலும் சரி ஒரு முக்மின் கவலை அடையக்கூடாது இவனு கையும் ரஹிமுகுல்லா சொல்லுவார்கள் கவலை செய்தான் ஒரு முக்மினுடைய கவலை செய்தானுக்கு மிக விருப்பமானது ஒரு மும்மினை கவலை அடைய செய்தால் அல்லாவிடம் இருந்து அவனை தூரமாக்கி விடலாம் இல்லையா தொழுகையிலிருந்து தூரமாக்கலாம் வணக்க வழிபாடுகள் இருந்து தூரமாக்கலாம் அதனால் ஒரு மும்மீனுடைய கவலை செய்தானுக்கு விருப்பமானது கவலைப்படாதீர்கள் அல்லாவின் மீது உறுதியான நம்பிக்கையை வையுங்கள் அவர்கள் அதை அடிக்கடி சொல்லுவார்கள் சொல்லுவார்கள் அதனால் தான் அல்லாஹ் எங்கேயும் குரானில் கவலைப்படுவார்கள் என்று ஒருபோதும் சொன்னதில்லை ஒன்று அல்லா சொல்லுவான் வல்லா தஹினு வல தஹனும் கவலைப்படாதீர்கள் என்று அல்லது அல்லாஹ் சொல்லுவான் ஃபலா பலாஹிம் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்று முக்மீன்களை பற்றி அல்லாஹ் குரானில் சொல்லும் பொழுது எங்கும் அல்லா முக்மீன்கள் கவலைப்படுவார்கள் என்று அல்லாஹ் சொல்ல மாட்டான் அல்லாஹ் அல்லாஹு அதைத்தான் சொல்கிறான் இன்ன இன்ன சிரமம் என்று வந்தால் அதோடு சேர்த்து இன்பம் என்று நிலை வரும் நமக்கு தேவை பொறுமை அவ்வளவுதான் சிரமம் வந்துவிட்டதை இனிமேல் எப்படி வெளியேறுவது என்று கேட்பவன் முப்மீனாக இருக்க மாட்டான் இல்ல முப்மீன் ஒருபோதும் நம்பிக்கை எழுக்க மாட்டான் அல்லாஹின் மீது அவனுக்கு தெரியாது அல்லாஹ் என்ன என்ன அவனுக்காக தயாரித்து வைத்திருக்கிறான் இந்த சோதனையுடைய முடிவு என்ன என்று அவனுக்கு தெரியாது அவன் இன்றைய நேற்று நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டிருப்பான் ஆனால் நாளை பிரகாசமாக இருக்கும் என்பதை அவன் மறந்து விட்டான் உலகத்தில் யாரும் இன்று கவலையாக இருப்பவர் நாளை அதே கவலையில் இருக்க மாட்டார் அவன் கடக்க வேண்டியது இன்றையைத்தான் நாளை அவனுக்கு மகிழ்ச்சி இருக்கிறது இன்றைய கவலையை நினைத்து வாழ்வை அழித்துக் கொள்பவன் ஒரு மும்மீனாக இருக்க முடியாது அசுலுல்லாஹி சொல்லல்லாஹு அழகிய செல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏராளமான உதாரணங்களை அதற்கு பார்க்கலாம் இன்னமே சிரமத்திற்கு பிறகு இன்பம் என்ற நிலை வரும் அதற்காக அவன் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும் சிரமமே வாழ்க்கையாக விட்டது என்று கண் கலங்கக்கூடாது ஒரு மும்மின் நமக்கு தெரியாது அல்ல நமக்காக எதை தயாரித்து வைத்திருக்கிறான் என்று உம்முசலமா அவர்களுடைய கணவன் மரணமாகிறார்கள் அல்லாவுடைய ஆறுதல் சொல்வதற்காக சில வார்த்தைகளை சொல்கிறார்கள் அவர்கள் கேட்டார்கள் இவ்வளவு ஆறுதல் வார்த்தைகளை கேட்டாலும் அபு சலமாவை விட சிறந்த கணவர் எனக்கு உலகத்தில் யாராக இருக்க முடியும் யாரை எல்லாம் கொடுக்க முடியும் அபு தான் சிறந்த கணவர் அவர் இறந்து விட்டாரே இனிமேல் எனக்கு என்ன வாழ்க்கை அல்லாஹ் ஆலமீன் அந்த கேள்விக்காகவே அவர்களுக்கு கொடுத்தான் உலகத்தில் அவர்களை விட சிறந்த கணவராக யாரும் இருக்க முடியாது அசுலுல்லாஹி சல்லு அலிஹி வசலம் அவர்களை அவர்களுக்கு தெரியாது அபு சலமாவை விட சிறந்த கணவர் தனக்கு வருவார் என்று அல்லாஹ் கொடுப்பான் ஏராளமான விளக்கங்களை சொல்லலாம்

பரதான கடமைகளை விட்டு நீங்கள் விலகிவிட்டால் நஃபிலான வணக்கங்களில் அதிகமாக ஈடுபடுங்கள் அல்லது நபியே நீங்கள் தொழுகையிலிருந்து நீடு தொழுகையிலிருந்து பிரிந்து விட்டால் துவாவில் அதிகமாக உங்களை நிலையாக்குங்கள் அல்லது நபியே இந்த உலக காரியங்களிலிருந்து நீங்கள் விலகிவிட்டால் மறுமையுடைய காரியங்களில் அதிகமாக கவனம் செலுத்துங்கள் அல்லது நபியை நீங்கள் லாஇலா ஐலா பற்றி நீங்கள் அதிகமாக மக்களுக்கு கூறி அந்த காரியத்தை முடித்து விட்டால் மார்க்க கல்வி மற்றும் மறுமையுடைய செய்திகளை மக்களுக்கு அதிகமாக எடுத்துச் சொல்லுங்கள் அல்லது நபியை உடலுடைய காரியத்திலிருந்து நீங்கள் விலகிவிட்டால் மறுமைக்கு எதை தேவையோ உடலுக்காக அதை நீங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள் எல்லாம் சஹாபாக்களுடைய கருத்துக்கள் தான் கருத்து அப்பா சரதும் அவர்களுடைய கருத்து இமாம் முஜாஹித் அவர்களுடைய கருத்து இதுவெல்லாம் அறிஞர்களுடைய கருத்துக்கள் தான் நம்முடைய கருத்துகள் அல்ல இப்ப என்ன அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்ல வருகிறான் நபியே இந்த உலக காரியங்கள் அல்லது இபாதத்துகள் தான கடமைகள் இதிலிருந்து நீங்கள் நீங்கிவிட்டால் உங்களை நீங்கள் களைப்படைய செய்யுங்கள் உங்களை நீங்கள் கடினமாக்கிக் கொள்ளுங்கள் வணக்க வழிபாடுகள் அசுல் சொல்லு அழிகு செல்லம் இந்த கட்டளையை செய்தார்கள் அசுல்லாஹுவை போன்று காலையிலிருந்து இரவு வரை பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதரை பார்க்க முடியாது அசுலுல்லா காலையிலிருந்து இரவு வரை உறங்கியதாக ஒரு அதி கூட கிடையாது காலையிலிருந்து ஃபஜருடைய ஆரம்பத்தில் ஆரம்பத்திலிருந்து இஷா வரை இஷாவுடைய வக்து முடியும் வரை ரசூல்லா உறங்கியதை பார்த்ததாக ஒரு செய்தி கூட இருக்க முடியாது அது ஆனால் அல்லாவுடைய தூதருடைய வாழ்க்கை ஒரு நபியாக பணியாற்ற வேண்டும் ஒரு கணவராக பணி பணியாற்ற வேண்டும் ஒரு தந்தையாக பணியாற்ற வேண்டும் ஒரு நண்பராக பணிய பணியாற்ற வேண்டும் ஒரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினராக பணியாற்ற வேண்டும் காவிரியர்களோடு உடன்படிக்கை செய்ய வேண்டும் போருக்கான தயாரிப்புகளை செய்ய வேண்டும் போருக்கான வலிமையை கூட்ட வேண்டும் கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் மக்களுக்கு தொழுகை நடத்த வேண்டும் பிள்ளைக்கு பாத்தி மரதுல்லாக அது போன்ற பிள்ளைகளுக்கு சிறந்த தந்தையாக இருக்க வேண்டும் பதினோரு மனைவிமார்கள் அத்துணை மனைவிமார்களுக்கும் சிறந்த கணவராக இருக்க வேண்டும் இவ்வளவு காரியங்கள் ஒரு காலையிலிருந்து ஒரு இரவு வரை ஒரு மனிதர் உறங்கும் உறங்குவது வரை இவ்வளவு காரியங்களையும் செய்து இரவில் அல்லாஹுடைய நிற்பார்கள் நிற்பார்கள் ஐஷ ரெ கேட்பார்கள் யாரா உங்களுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது அதை அல்லா சொல்கிறான்

உங்கள் ரப்பிடத்தில் அவன் உங்களுக்குரியவன் ஃபர் ரஃப் உங்களை அப்படியே சமர்ப்பித்து விடுங்கள் எல்லா காரியங்களை முடித்தாலும் என்னதான் சோதனை வந்தாலும் சிரமம் வந்தாலும் ரப் இருக்கிறான் அவனுக்கு முன்னால் வந்து நின்று விடுங்கள் அவ்வளவுதான் உலகத்தில் இருக்க முடியவில்லையா சோதனையால் உங்கள் ரப் இருக்கிறான் சுயுதில் விழுந்து விடுங்கள் அவனிடத்திலே உங்களை ஒப்படையுங்கள் அசுல்லாஹி சொல்லலாஹோ அழுகுவ செல்லம் கஷ்டம் இன்பம் துன்பம் மக்காவுடைய வெற்றி எது வந்தாலும் சொன்னார்கள் அல்ஹம்துலில்லாஹ் இல்லாத கவாதா உள்ளே நுழையும் போது சொன்னார்கள் நிறைவேற்றி விட்டாய்க்கு உதவி செய்து நீ தனியாக நின்று போராடி வெற்றி அளித்தாய் போராடியது வருடங்கள் யார் ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாவிடத்திலே சமர்ப்பித்தார்கள் அதையும் நீ போராடி வெற்றியை வாங்கி தந்தாய் பெருமையடைந்து விடாதீர்கள் அவன் கொடுத்தான் அவனிடத்திலேயே நீங்கள் உங்களையும் ஒப்படைத்து விடுங்கள் கவலையில் ஓத வேண்டிய மிக முக்கியமான சூறாக்கள் இதுவல்ல உண்மையில் இதனுடைய ஆழங்களை புரிந்தால் அவன் நாவு இயற்கையாக உச்சரிக்கும் சோதனை பிரச்சனை என்று வந்தால் அசுலாஹி சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்திய சூறாக்கள் அல்லாவுடைய தூதருக்கு மிக விருப்பமான சூறாக்களும் கூட ஜசாக்கம் பல்லாஹும் அகூல் கௌலிஹாதா அஸ்துல்லா அலி வலக்கும் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்ல